தெரியாது பார்க்கல.
ஏமனா முன்ன பின்ன வந்திருந்தா தானே,
ஆப்பா தெரியும் தெரியும்.
முன்ன பின்ன வந்திருந்தா நம்ம புள்ள வருவான் போவான்னு அந்த தொழுநம்பி ஐயருக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஒரு நாளையும் இல்லாதவன் அன்றைக்கு மதி இழந்து அப்பாவுக்கு பின்னால ஒளிந்து ஒளிந்து மறைந்து ஓடோடி வார வந்த கொண்டல வாசக அண்ண கோயில் வாச வருவான்.
இழந்து அமையோ
அப்பாவான ஐயரு நடைய திறக்காரு.
திறக்காரு திறக்காரு.
நடைய திறக்கையில ஏ அப்பாவே அப்பா என்று அலறுதான் வாசகமும். அவர் நடைய திறக்கவும் கொண்டல வாசகம் அப்பா நாளைக்கும்
ஆமா அழைக்கா அழைக்கா.
நடைய திறந்த தொழுவு நம்பி ஐயர் யாருட்டு பார்க்க
திரும்பி பாக்காரு.
ஒரு மகன் திருமகன் தான் உறக்கமா வளர்ந்த மகன் தாயாதலம் மகன் கொண்டல வாசகன் நாம பின்ன வந்திருக்கான். நாம பின்னால
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ஏ வந்த புள்ள போக வேண்டாம், நம்ம பூஜை செய்து முடிச்சிட்டியா
முடிச்சுட்டு
வீட்டுக்கு போவையில மவனை கூட்டிக்கிட்டு போவோம்
போவோம் போவோம்
என்று ஒரு வார்த்தையே மகனை நீ பள்ளிக்கூடம் படிச்சவன்
படிச்ச பிள்ளை பிடிச்ச பிள்ளவா
இந்த மலை நம்பி கோயிலுக்கு வரலாமாடா, மதி இழக்கலாமா, நீ புத்தி இழக்கலாம், புதுமையாக வரலாம், அறிவை இழக்கலாம், அப்பங்கூட வரலாம்.
வரலாமா வரலாமப்பா நீ.
என் மகனே வாசகன் அதர்மக்கார வாசலுக்கு அரும மக வரலாம், கொலகார வாசலுக்கு குழந்தை தெய்வம் வரலாம். பத்தியெல்லாம் தெய்வத்தை எப்படி வைதார் பத்தியலா?
உலகத்தையும் வைதான்
அதர்மக்கார தெய்வ வாசலுக்கு என் அருமை மக வரலாமாட என்று
நான் வல்லாம வல்லாமங்கன்னு என்று சொல்லுதானே.
தொழுவநம்பி ஐயரு மின்னு வரும் பகையவும் பின்னு வரும் பகையவும் பிள்ளைக்கு சொல்லுவார்.
அம்மா பகையவோ
என் மகன கண்மணி எனக்கு வாச்ச ரத்தினு வந்த புள்ள போக வேண்டாம், வந்த மகனி போக வேண்டாண்டா,
வேண்டாம் வேண்டாம்ப்பா.
நீ மடப்புள்ளியில் படுத்துடா. ஏ மகனை குழந்தை கொண்டல வாசக்கா,
மடமுடியில படுத்துக்கப்பா.
நான் பூஜையை முடித்துட்டு வந்து யாவுமா கூட்டிக்கிட்டு பாரு.
போறேன் போறேனப்பா.
இப்படி போதத்தான் வாசலில ஏ பூஜைக்கு போற வேறும் பிள்ளை சொல்லுவாரா, அப்பா சொல்ல தட்டாம எங்க கொண்டல வாதகனும் மலப்புலிக்கு வருவானா? ஏ அப்பா சொல்லும் வரங்கள் எல்லாம் அருமவன் காட்டுக்கொண்டு மழப்புலி அறையிலவன் மழப்புலி அறையிலவன் நான் படுத்திருக்கான் வாதகனும். ஏ படுத்திருக்கும் செல்லவன் அதந்து வரங்குதானே உறங்குகிற மகனுக்குத்தான் கோலக்காரன் சாலக்காரன் அடங்காத பூதத்தாரும் புலவ வடிவம் கொண்டு புழு போல பயத்துக்குள்ள நுழைவாரா.
வயத்துக்குள்ள நுழைவார்.
குழந்தை கொண்டலவாசகன் வயத்துல போய் எங்க ஐயா SANGILI POOTHATHAR புழுவாக போய் உருவம் கொண்டு
போய்
அவனே
படுத்திருக்கும் மகன் வாசகன் வயசுக்குள்ள போய் புழுகா துடிச்சார்ல.
நுழைந்தாரு. ஆமா ஐயா, என்ன
உடனே கொண்டல வாசகன் வயிறு வலிக்கப்பா, வயிறு பசிக்கப்பா,
பசிக்கப்பா பசிக்கப்போ, என்ன என்ன ஓ அப்போ
ஓய் ஓய் அப்பா எனக்கு இப்படி வயிற ரெப்புமே
சரியா வேண்டுமே.
அப்படின்னார்.
ஆமா,
அந்த நேரம் பார்க்க தொழுவிலம்பி ஐயரு எங்க பூதத்தாருக்கும் சத்தி சிவனுக்கும் பச்சரிசி அமுது,
என்ன என்ன என்னென்ன சிவனுக்கும் பச்சரி சாப்பாடு.
நம்ம பச்சரிசி அமுது, பச்சரிசி அமுது.
ஆமா
பச்சரிசி அமுது பொங்கிக்கிட்டு இருந்தார்.
ஆமா ஐயோ
அது வெந்து வேவாமலும்
ஏகாமலும்.
இருக்க அமுத எப்பா பசிக்குன்னு சொன்னா பாத்தியா, குழந்தை கொண்டல வாசக
ஆமா, புள்ள கேட்கல, அப்பா துடிக்க
மகன் காக்காமன்னு
அப்பனுக்கு பொறுக்கல
தெய்வத்தை மறந்தான்.
மறந்தா
பொங்கின அமுத அள்ளி, ஆமா
அரை குறையுமா. ஆமா,
பொங்கின அமுத அள்ளி தாம்பல தட்டு இருக்கு பாத்தீங்களா, தாம்பல தட்டிலே அந்த பச்சரிசி ஜாதத்தை ஆற வச்சு மகனே சாப்பிடு, அண்ணன் அருந்துட்டான்.
தாம்பழ தட்டு. ஆமா ஐயோ, சாப்பிடுறா சாப்பிடுறா. ஆமாப்போ,
அவன் போதான் பாத்துக்கிட்டே இருக்காரு.
நமக்கு வச்சே கொண்டு வரான்.
நமக்கும் நம்ம அப்பாவுக்கும் பொங்கி போட்ட அமுத நம்மள மதியாம அவன் புள்ளதான் பெருசுன்னு அமுத அள்ளி தாம்பலத்துல வச்சு கொடுத்துட்டானே.
ஆமா, ஆமா, ரெண்டு வாரம் கொடுக்கான. ஆமா,
நம்மள மதியாதவனை இவனை மதிக்க வைக்கணும்.
விடக்கூடாது விடக்கூடாது.
என்ன அமது சாப்பிட்ட மகன் அண்ணா உண்ட நல்ல மயக்கந்தான் தொண்டனுக்கு வந்திடு.
ஆமாய்யா.
உண்ட மயக்கம்
தொண்டனுக்கு வந்துடுதா?
தொண்டனுக்கு வந்தது.
ஆமையா.
வந்ததொரு பிள்ளைய
பிள்ளையா
எப்பா நம்ம மடப்புளியில புகை அடிக்குண்டு,
புகை அடிக்கும், புகை அடிப்போ, கண்ணு கரிக்கும்.
புகை அடிக்கும்.
ஆமா
புகை மேல பட்டா நீ கருத்து போவேடா.
ஆமா, கண்ணுதான் எரியும் போ.
ஆமா, கண்ணு கரிக்கும் போ.
ஏற்கனவே குழந்தை கொண்டல வாசக பச்சை தண்ணி குளிப்பு, பச்சரிசி சாதம்.
வாசக. ஆமா,
உடல் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அந்த சாப்பிட்ட பிள்ளைய எப்பா இன்னி புகை கூட்டுல இருக்காடா.
ஆமா, எப்போ இருக்காங்கடா.
அந்த பூதத்தான் வாசலுக்கு, பூதத்தார் வாசலுக்கு வந்து நீயும் படுத்துக்கோடா. படுத்திருக்கும் மகனையும் பூசைய முடிச்சு விட்டு உன்னை அழைத்து போறேன் மகனிடத்தில் சொன்னவர் குழந்தை கொண்டல வாசகன்.
அமையா,
அப்பா சொல்வது உண்மை, புகை நம்ம மேல படக்கூடாது.
நான் கூடாது கூடாதுண்டி,
மடப்புளி புகைப்பட்டதுன்னா புகைச்ச வரும்,
நான் வருமல்லவா மருமல்லவா வைக்குமல்லவா,
முகத்தை கருக்க வைக்கும். அப்பா சொன்ன பிரகாரம் பூதத்தார் அறையில போய் தூங்க வேணும் என்று சொல்லி கொண்டல வாசகர் பூதத்தார் வாசலுக்கு, பூதத்தார் வாசலுக்கு வந்த கொண்டல வாசக ஐயா மேக்க தலைய இழக்க தரையில படுத்த மேல பார்த்து இறக்கப்படுதார் ஐயரு.
நான் போய் அமையா ஆமா,
நம்ம புள்ள பஞ்சன மெத்தையில படுத்திருந்தான்.
நான் படுத்திருந்தானே,
இங்க பூதத்தான் வாசல்ல புழுதி மண்ணுல
நான் படுத்திருக்கான்.
என்று பூதத்தாருக்கு கெட்டியிருக்கும் பட்டாடைய அவமானம் தொழுவ நம்பி அவருக்கு கெட்டியிருக்கும் பட்டாடைய
ஆமையா, ஆமா, அவன்தான்.
அவத்தான் மகனுக்கு துண்டா விரிச்சு கொடுத்தான்.
ஆமா, நான் கொடுத்தான் கொடுத்தான்.
என் செல்ல மகனை குழந்தை கொண்டல வாசகா கொஞ்ச நேரம் தூங்கடா.
ஏ வாசகா,
ஊரைய முடிச்சு விட்டு புறப்பட்டு போகையில கூட்டிக்கிட்டு போற மின் தொலைவை நம்பி ஐயர மகனிடத்தில் சொன்னது கொண்டால வாசகர் பூதத்தாரையிலதான் பூதத்தார் வாசலில் ஆண் தூங்குகிறான். ஐயா பச்சரிசி சாதத்தால புரட்ட ஓட்டு தூங்குதா. பச்சரிசி சோறு சாப்பிட்டதுனால் குழந்தை கொண்டல வாசகனுக்கு கொரட்ட அதிகம் ஆகிட்டு.
அம்மா ஆமா, அசந்து உறங்குறா.
கொரட்டையும் கையுமா இருந்தா அவர் ஐயாவானா சொல்லு நம்பி நம்பி கோயில் எல்லாம் பூஜையை முடித்தார்.
இருந்தா நம்பி முடித்தார் முடித்தாரு.
பூஜை பெட்டிய தூக்குனாரு.
ஆமையா.
பூஜை பெட்டிய
தூக்குனார் தூக்குனார்.
நடைய அடைச்சாரு.
ஆமையா.
நடக்கதவை பூட்டினார்.
போட்டினார் போட்டினாரு.
பூட்டின தாக்கோல ஏ சட்டநாதம் முன்னால சாவிய எரிவானா. தாக்கோல் சாவிய போத்தாங்கிட்ட கொடுக்கறதுக்கலாம
எரிந்தார் எரிந்தாரு.
தொழுவு நம்பி ஐயர் எரிந்தார்.
எரிந்தாரு எரிந்தாரு.
பிள்ளைய அழைப்பதற்கு அழைத்தான்.
மறந்தார் மறந்தாரு.
ஐயர் அழைத்தாரு,
இல்ல இல்ல, இவர் மறக்க வைக்காரு.
இவர் மறக்க வைக்காரு.
வைக்காரு வைக்காரியோ.
நமக்கு பங்குல அமுதுல அள்ளி கொடுத்தான் பாத்தியா பிள்ளைக்கு.
கொடுத்தாமலா கொடுத்தாமல்லவோ.
நம்மளை நிறையாத தொழு
villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView PANTHAL YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்பி குடும்பத்துக்கு கேடுதான் வந்துடுது.
ஆமா.
கேடு பிடிச்சு அழைக்குதென்று புத்திய மாறாட்டி ஐயரை புறப்பட வச்சாரு.
அம்மா வச்சாரு.
பூஜை பெட்டிய தலையில தூக்கி கேட்டு
தூக்கி கொண்டு
ஐயா அந்தனர் வீட்டுக்குத்தான் ஐயர் வருவாரா. ஆத்தியான ருக்குமணி மகனை காணும்னு வாசலில தேடுவாளா. குழந்தை கொண்டல வாசகம் பள்ளிக்கூடம் போனவன்
போனவன் போனவன்
சாயங்காலம் 4:30 மணி ஆச்ச.
ஆச்சா.
புள்ளி எல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு பைக்கிட்ட தூக்கிட்டு வருத.
வந்துருத வந்துருத.
என் பெத்த மகன் கொண்டல வாசகம் மட்டும்
வல்லிய வல்லிய
மகனை காணும்னு தவிக்க
நான் தவிச்சு கொண்டிருக்கா.
அப்பம் புருஷன் வந்துட்டாரு.
பூஜை முடித்து வந்தார்.
ஓ அண்ணா,
ஓ அண்ணா, ஓ அண்ணா, அண்ணா.
ஓ அண்ணா, ஓய் என் மகன் குழந்தை கொண்டல வாசகனை கண்டியடா.
கண்டியலா கண்டியலா
பள்ளிக்கூடம் விட்டு அதிக நேரம் ஆச்ச. என் குழந்தை கொண்டல வாசக
அம்மா ஐயோ
இனி வாசலுக்கு வரல என்று அடித்தாள அடிவாய அங்க அங்கலங்கும் இடித்தாள இளவாய ஈரலெல்லாம் கலங்கும்
எண்டே அடி
ஆடுமின்னு பரதாவிச்ச ஆச்சியாகிய மணி
அம்மா ஐயோ
தலையிலே அடித்தா நெஞ்சிலே அடித்தா என் மகனை கண்டியலா பாத்தியலா.
அடித்தா அடித்தா
பாத்தியலா பாத்தியலா.
காலை 9 மணிக்கு வீட்டை விட்டு போனமவன் பள்ளிக்கூடம் நேரம் ஆச்ச, என் மவனை தேடினீங்களாய என்று புருஷனை அண்ணான்னு கூப்பிடுதா.
ஆமா ஆமா ஐயா. மணி 5 ஆச்சு. தேடினீங்களா? ஆமையா.
ஐயர
அண்ணான்னு கூப்பிடுதான்.
அண்ணா அண்ணான்னு கூப்பிடுதா.
கூப்பிட்டா அப்பந்தான் தொழு நம்பி ஐயரு, எடியே மாசம் போச்சடி, நம் பெத்த கொலைய,
என்ன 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 சொல்றார்? போச்சடி போச்சடி. ஆமோ
நம் பெத்த கொலைய மலை நம்பி வாசலில பூதத்தான் அறையில என் புள்ளைய தூங்க வச்சேன், நான் பூஜைய முடித்தேன், என் புள்ளைய அழைப்பதற்கு
கொலைய கொலைய வாசலில. ஆமையா. ஆமா ஆமா சுவாமி. ஆமையா. மறந்து போனேனே.
எனக்கு மதி இல்ல, நான் அயத்து வழி நடந்துட்டேன்.
ஆமையோ. ஆமா ஆமா சாமி.
என் சாமி மன்ன வேற பிள்ளைய போய் அழைத்திடுங்க, வீட்டுக்கு கொண்டு வா.
உங்கோ அங்கோ
ஐயர்கிட்ட சொன்னவர் ஆட்சி
ஓலே பெருமா
ஏடி நம்ம புள்ள பாதுகாப்பா இருக்கான்,
இருக்கா இருக்கானடி.
மடத்துல இல்ல, சங்கத்தில இல்ல, பள்ளிக்கூடத்துல தங்கல,
கிடையாது கிடையாது. இல்ல இல்ல.
நம்ம பரம்பரை பரம்பரையா ஏழு ஏழு தலைமுறையா நம்பி கோயிலை பூஜை பண்ணணும் இல்லையா?
ஆமா தலைமுறையா பண்ணிக்கிட்டு வந்தவல்லவோ.
நம்ம நம்பியோட கோயிலு நாம அவன் இருப்பதா நமக்கு பயம் கிடையா?
அதே
கொலதாமரம் கோயிலு KULDEIVAM கோயிலுக்குள்ள நம்ம குழந்தை கொண்டல வாசகம் இருக்கான்,
இருக்கா இருக்காமல்லவா.
அந்த தெய்வங்கள் இருந்து காத்துரும்,
நான் காத்துக்கிடும் காத்துக்கிடும்
உள்ளே பாதுகாக்கும் என்று ஐயர் அவர் சொல்லும் போது ஆட்சியா சொல்லுவா, எங்கனவா பூமா பிள்ளை இல்ல சாதம் தானே புழுவாக ஆகும் ஐயோ, தலம் அவன் இல்லையா சாதம் அது இறங்காது, பெத்ததொரு மேல போய் கூட்டிக்கிட்டு வாங்கள் கூட்டிக்கிட்டு அந்த ஐயரைத்தான் அனுப்புவாளாம்.
ரெண்டே அனே
இவ புலம்பி தவிப்பதுதான் ஐயருக்கு.
ஐயோ
இனி இவ பிள்ளைய கொண்டு வரலன்னா ஒரு மகனோட உயிரை இழந்துருவாளோ,
வரலன்னு சொன்னா இழந்துருவாளோ இழந்துருவாளோ.
இந்த தலைமகன் இல்லைன்னா இவ செத்து வடிவாளோ என்று அந்த ஆட்சியை அளப்பற தாங்க முடியாம
ஆனால் எண்டே முடியாம முடியாம
நெய்ய இருட்டி வரும் நேரம் மூஞ்சி கருக்கலாச்சி முதட்டாம வேலைய மலை நம்பி வாசலுக்கு தொழுவ நம்பி ஐயருந்த அந்த மகன் அழைக்க வாரார. ஏ பூதத்தார பூதத்தார், என் மகனே தாங்களன் பூதத்தார் இடத்தில பிள்ளையாக கேட்டவாறு தொழுவு நம்பி ஐயருக்கு பூதத்தார் சொல்லுதார். ஐயாவை பட்டறை டயம் தப்பி வந்திருக்க தலைமகனை தரமாட்டேன், நேரம் தப்பி உன் மகன காலையில வாயம் என்று காலையில எங்க பூதத்தார் சொல்லுவாரா?
இருக்க மாட்டேன் வாயம் என்று
ஏ அடங்காத தொழுவை நம்பி சாமி என்றும் வாரா பூதத்தார மதியா பிள்ளைய தரலையான் உங்களை விட மாட்டேன்.
அமல் அமல்
ஏ பூதத்தா என் பிள்ளைய தரலன்னா உன்னை விட மாட்டேன்.
விடமாட்டேன் விடமாட்டேனப்பா.
என்கிட்ட பெரிய மாந்திரம் ஐயல,
இருக்கிறது இருக்கிறது.
நான் ஆடாத தெய்வத்தை ஆட வைப்பேன், ஆடி நிற்கும் தெய்வத்தை அமர்த்தி வைப்பேன்,
ஆமா வப்ப வப்ப.
ஐயோ,
நான் இரவ பவலாக்குவேன்.
பகலை இரவாக்குவேன்.
அப்பேற்பட்ட அந்தணர் குலத்தில நான் மாந்திரத்தும் படிச்சிருக்கேன்.
ஆமா, மைய வச்சிருக்கேன், நான் இறங்கி போய் வைப்பேன்.
ஆமா, குரலி மையி ஐயா,
ஓ நம்பியே, ஆமோ, வேண்டாம் வேண்டாம், வந்திருக்கு போ, கிடையாது.
நீ தவமிருந்த பிள்ளைய தவிக்க வைக்க வேண்டாம். நீ டயம் தப்பி வந்திருக்க. உன் பூச காலம் கிடையாது. உன் பூச முறை காலையில தான்.
ஆமா போ, காலையில முடிஞ்சிருச்சு.
உன் பூச முறை காலையில தான்.
ஆமா,
அப்படி காலையில நீ வந்தீங்கன்னா எங்களுக்கு செய்ய வேண்டிய பூச திருப்பணி எல்லாம் முடிச்சிட்டு நீ வீட்டுக்கு போவையில உன் பிள்ளைய நீ கூட்டிக்கிட்டு பாப்பா.
ஆனால் நான் முடித்து விட்டு போக நேரத்துல போ
நீயே மறந்து போனாலும் நான் உனக்கு யாவும் படுத்துதேன்.
போனாலும் ஆமாப்போ, வேண்டாம் போ, வேண்டாம் இல்ல போ,
இப்ப வராத, இப்ப டைம் இல்லப்பா. நீ காலப்பூஜைக்கு வந்தீங்கன்னா உன் மவனை கையோட கூட்டிட்டு போன.
என்னடா கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
என் வைத்தியார மனுஷன் போததான் சொன்னத ஒரு வார்த்தை கேட்டானா?
என்ன என்ன சொன்னதை கேட்டானா? கேளியே பாவி,
தெய்வம்னு மதிச்சானா?
மதிக்கல மதிக்கல.
அட்டாதுட்டம் பண்ண புறப்பட்டான்.
ஆமா, பெத்த பிள்ளை பார்த்து கண்ணை மறைச்சிருச்சு.
அட்டாதுட்டம் பண்ண புறப்பட்டதும் இவனுடைய அளப்பற பூதத்தாருக்கு தாங்க முடியல.
ஆமோ, எப்படி
உடனே அழகா சொன்னார், ஏ தலைவி நம்பி, அண்ணா காலையில வந்தையா காத்தானு வளர்த்து தார, மதியம் போல வந்தையா ஒரு மழை வளர்த்து தார, சாமத்தில வந்தையானா கொண்டல வாதகல ஆ தலவயரம்
என்ன? ஓ நம்பி,
வளர்த்து தாரே.
ஏ பூதத்தார் சொன்ன போது பூதத்தார நம்பலைய அழகு மகன் தொலைக்கு நம்பி பிள்ளைய தரலையான் மையால இழுத்துரு மை வேலை பண்ணிரு மகனா அழைச்சிரு. இப்படி போதத்தாருக்கு முன்னால போராடுதாரு.
ஆமா
யாரு தொழு நம்பி ஐயரு நீ குதிச்சு நின்னா
ஆமையோ.
ஆலோ
எந்திரிச்சு
யாலோ
அலட்டி நீ பேசினார் அத்தசாம வந்ததால் உன் மகனை தரமாட்.
நாலோ
காலையில வாயமப்போ காலையில வாய.
வாயப்பா வாயப்பா,
இதுவரைக்கும் உன் மகனை நான் தானப்பா காத்திருக்கேன்,
இருக்க இருக்க.
உனக்கு பொறுமை இல்லையா?
இல்லையா இல்லையாப்பா உனக்கு
இப்படி போதத்தார் சொன்னதும் அப்பன் தொழுக நம்பி ஐயரானவர் நம்மள மாந்து ஓடு ஓட்டு துறக்கார்.
நான் சொன்ன நேரத்தில் ஆமையா ஆரே
ஓடு போட்டு துறக்கும் போது ஏடா ஏடா தொலைவே நம்பி உன் காலம் முடியுதேடோ என் காலம் வந்துடுது.
போதே
உன் காலம் முடிஞ்சாச்சு, இப்ப என் காலம்.
வந்தாச்சு வந்தாச்சு,
பொறுமையை சொல்லிடம் பொறுமையை கையாளதுக்கு உனக்கு மதி கிடைக்கல.
கிடைக்கிற.
Villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView PANTHAL YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.